எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரே மாதிரி நம்ம இட்லியை ஊற்றி சாப்பிட்டா நம்மளுக்கே வெறுத்து போயிருது. குழந்தைங்க எப்படி சாப்பிடுவாங்க? அதனால வெறும் இட்லியை ஊற்றாம இந்த மாதிரி ஒரு அகலத்தட்டில் இட்லியை ஊற்றி அதை வந்து அதில் நம்ம வீட்டில் என்னென்ன காய் பொரியல் என்ன இருக்குதோ சட்னி எல்லாத்தையும் அதில் வச்சு மேலே கொஞ்சம் சீஸ் போட்டு கொடுத்தோம்னா burger மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும், பிள்ளைங்களும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஒரே மாதிரி இட்லி சட்னி கார சட்னி சாம்பார் இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு இருக்காம இந்த மாதிரி டிஃப்ரென்ஸை செஞ்சு கொடுங்க. இதுக்குன்னு தனியாக நம்ம வந்து எதுவுமே செய்ய வேண்டாம். நம்ம வீட்டில் என்ன குழம்பு சட்னி என்ன மீதி நம்ம காலையில் செஞ்சது இருக்குதோ அதை வச்சு செஞ்சுக்கலாம். இது மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்பொழுது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எண்ணெய் தடவி வச்சிருக்கிறேன். இதை ஊற்றி மூடி வச்சிடலாம். எல்லாம் இட்லி வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம தட்டில் ஊற்றி எடுக்கும் பொழுது நல்லா கொஞ்சம் அகலமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட கிண்ணமாக தட்டாக இருந்துச்சுன்னா இந்த கணத்தில் ஊற்றி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பீஸா இட்லிக்கு. இப்போ இதே மாதிரியே நான் வந்து எல்லாத்தையும் நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இது வந்து முந்தா நாள் அரைச்ச புளி சட்னி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருந்தேன். எப்போவுமே எனக்கு வந்து கார சட்னி இந்த புளி சட்னியெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூடவே அரைச்சி வச்சுக்குவேன். வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலான்னு. புளி சட்னி, மிளகா சட்னி, இப்போ இதுவும் 2-3 நாளாச்சு அரைச்சி வச்சு நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்குவேன். இப்போ அது கொஞ்சம் இருக்குது. மத்தியானம் அரைக்கீரை கடைஞ்சி மத்தியானம் பாருங்கள் அந்த கீரை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணினேன், அதில் கொஞ்சம் இருக்குது. இப்போ நம்ம எதுக்கு சொல்கிறேன்னா இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அதுக்குள்ளே வச்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க நல்லா சாப்பிட்ருவாங்க. இதை நீங்கள் தனித்தனியாக தட்டில் வச்சா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம வச்சு பீஸான்னு சொல்லி கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி அதுக்கு தான் எங்கள் தியாக்கு இதெல்லாம் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் வீட்டில் இருந்தால் காய் கொஞ்சம் காயெல்லாம் இருந்துச்சு. இந்த தக்காளி, வெங்காயம், குடமிளகா இருந்துச்சு. இது வந்து வெங்காயத்தாள் இருந்தது, அதனால நான் வெட்டி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இது போட்டுக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். கொத்தமல்லி இது மட்டும் இருந்தாலே போதும். கோசு இருந்துச்சு, அதுவும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் வச்சு நம்ம இதை கொடுக்கும் பொழுது ஈஸியாக சாப்பிட்ருவாங்க குழந்தைங்க. இட்லியை வந்து அப்படியே வைக்கிறதுனால வைக்கலாம், கட் பண்ணிவிட்டு ரெண்டாக கூட வச்சுக்கலாம். நான் வந்து கட் பண்ணுறேன்.
இது லைட்டாக அப்படி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துருங்க. கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க. நெய் வெண்ணெய் எது வேணாலும் போட்டுக்கோங்க. போட்டு ஃபுல்லாக அப்படி ஒரு தடை தடவிடுங்க. நிறைய நெய் ஊற்றுறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ இதில் இந்த இட்லியை போட்டுருங்க. அப்படியே வச்சு ஒரு தடவை நல்லா அதில் வேக விட்டுறணும். இந்த மாதிரி போட்டு இப்படி ஒரு திருப்பி திருப்பிடுங்க. அப்படி இப்போ நல்லா ரெண்டு பக்கட்டும் திருப்பி விட்டுட்டு இப்போ எடுத்துடலாம். எடுத்துட்டு நான் வந்து முட்டைக்கோசு வச்சுருக்கிறேன். அதை லைட்டாக அப்படி வச்சுக்கலாம். ஏன்னா பச்சையாக சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. அதனால் லைட்டாக அப்படி ஒரு சூடு ஏற்றிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி போட்டு சூடு ஏற்றிடுங்க. இதிலே நல்லா வாடி வதங்கி வெந்துடும் இந்த நெய்யிலே. பாருங்க, நல்லா வாசனையாகவும் இருக்குது நெய்யோட. பாருங்க, இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா தான் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். இதெல்லாம் மறுபடியும் கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க. நெய்யை போட்டு அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வச்சுருக்கிற சட்னி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் எல்லா சட்னியுமே கொஞ்சம் கொஞ்சம் போடுறேன், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருங்க முடிஞ்சிருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து இப்படி ஒரு கலக்கிடுங்க.
burger.
நல்லா இப்படி விட்டுருங்க. நம்ம வச்சுருக்கிற இது என்ன உங்கள்கிட்ட இருக்குதோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெங்காயத்தாள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லை. நல்லா இனிப்போட இருக்கும். லைட்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் மேலே கொஞ்சம் சீஸ் போட்டுக்கோங்க. லைட்டாக தான் போடணும். இந்த மாதிரி கொத்தமல்லி தலையை வச்சுட்டு இதுக்கு மேலே நம்ம வச்சுருக்கிற இந்த உருளைக்கிழங்கு கறி மசாலாவெல்லாம் போட்டு வறுத்துருக்குறேன். இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம வச்சுருக்கிற வேக வச்ச இந்த முட்டைக்கோசு தலையை அப்படியே வச்சுருங்க. இன்னொரு இட்லி வச்சுருக்கிறோமா, அதை தூக்கி பாருங்க அப்படி வச்சுருங்க. இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா மைனஸ் என்கிட்ட இருக்குது, நான் விடுறேன். நீங்கள் இருந்தால் விட்டுக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லை. கொஞ்சம் போல் டொமேட்டோ சாஸ் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மேலே சீஸ்,
எனக்கு எனக்கு எனக்கு
நீங்கள் மேலே சீஸ் போடுறதுனாலும் போடலாம், இல்லைனாலும் விட்டுறலாம். நான் மேலே கொஞ்சம் போட்டிருக்கிறேன் சீஸ்.
எனக்கு எனக்கு
இதடா போய் எடுக்கிறேன். எங்கள் தியாவுக்கு வந்து சீஸ்னாலே உயிரே விடுவான். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக தக்காளி சாஸ், இதுக்கு மேலே லைட்டாக அப்படி ஒரு இட்லி குண்டா மூடியை வச்சு லைட்டாக மூடிட்டு விட்டிங்கன்னா அது மேலே இருக்கிற சீஸு அப்படியே நல்லா உருகி வந்துடும். இப்போ எடுத்துக்கலாம், இருக்கட்டும். பாருங்கள், அப்படியே உருகி நிற்கிது. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான இட்லி burger, சூப்பரான idli burger ready.
வாவ்.
Burger idli burger ready. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். இப்போ நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்பொழுது எந்த குழந்தைங்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. பாருங்கள், எல்லா காயும் நான் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி சட்னி, எல்லா சட்னியும் அந்த குழந்தைங்களுக்கு பிடிக்காத சட்னியெல்லாம் நம்ம இதில் சேர்க்கலாம். சூப்பராக இருக்குது. எங்கள் தியா கொண்டாந்துக்கிட்டு இருக்கிறான்.
இப்போ நம்ம இதை அப்படியே சாப்பிட்லாம், வெட்டி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். நான் வந்து வெட்டுறேன் பாருங்களேன் எப்படி வருதுன்னு. நல்லா அப்படியே இந்த பண்ணில் வெட்டுற மாதிரியே இருக்குது பாருங்க. பாருங்களேன், செமையாக இருக்கா? எங்கள் தியா எடுத்துகிட்டு வந்தா சீரடா இட்லி burger.
சாரி, இது பர்கர் இட்லி பர்கரா? அக்கா, ஏ ரச்சு ரச்சு நல்லா இருக்கம்மா சொல்லிட்டா.
ஹாய் சொல்லு. நல்லா இருக்கே. சித்திக்கிட்டியா? சித்திக்கிட்ட போகணுமா?
கத்தி எடுத்துட்டோமா?
அப்படியே எடுத்துக்கடி. ஓய் ரச்சு பார்த்துட்டே இருக்கு பாரு. நல்லா இருக்கா? ஐயோ எங்கள் பாப்பாவுக்கு பாரு. ஏய் மூக்கெல்லாம் வெட்டிருச்சுடா. நல்லா இருக்கு.
ஏன் இப்படி பிடிச்ச?
ம் நல்லா இருக்கா பாருங்க.
அம்மா தரேன்டா.
எங்கள் தியாக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இங்க பாரு, ரச்சு விட பிடிக்கிறாங்க பாரு.
இங்கே பாருங்க, இவ பாருங்க, எங்கள் ரச்சுவை பாருங்க.
அங்க பாரு,
எங்கடா ஆ காட்டு, எங்க எங்கடா? டேய் டேய் பாருங்க, எங்கள் ரச்சு காரம்னு சாப்பிட மாட்டா, சட்னி எல்லாம் சேர்த்து திங்குது.
அங்க பாரு, தூக்கிட்டு போ.
நல்லா இருக்காம்மா? பாருங்க பறக்குது இட்லி சட்னி எல்லாம் இப்போ. ஆனால் நம்ம தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்போ பாருங்க எங்கள் ரச்சுக்கு, எங்கள் ரச்சு கூட சாப்பிட்றாளே.
டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடுமா.
இங்கே வேறு burger சாப்பிட்ற ஆளை பார்த்தீங்களா? இட்லி burger. ஓ ஒரு ரவுண்டு அங்கே போயிருச்சு. இப்போ இங்கே ஒரு ரவுண்டு வந்திருக்கு பூர்ணிக்கிட்ட.
ரச்சு ஃபர்ஸ்ட் ஒரு வாட்டி தூக்கிட்டு போயிட்டா. அங்க
இங்கே இறங்குற அது எப்படி வந்து உட்காருது பாரு.
அது வலிக்கு விழுகுது.
அப்படி எடுக்கணும். எங்கள் பூர்ணி மாதிரி சாப்பிடணும் பர்கர்னா.
அவர்கிட்ட சொல்ல வேண்டியதான், நான் நைட் போட்டு டான்ஸ் போட்டு கொடுக்குறேன்.
நல்லா இருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.